கல்யாணத்திற்கு பிறகு கோவில், குழந்தைகள் என வெளியில் ஜாலியாக இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் நயனுக்கும் சரி விக்கிக்கும் சரி திரை வாழ்க்கை என்பது சொல்லிக்கொள்ளும்படியாக அமையவில்லை. நடிகை நயன்தாராவுக்கு பாலிவுட்டில் ஜவான் படத்தை தவிர பெரிய பட்ஜெட் படங்கள் எதுவும் கிடைக்காத நிலையில் ராகவா லாரன்ஸ் போன்ற ஹீரோக்களுடன் இணைந்து நடிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். என்னதான் லேடி சூப்பர் ஸ்டார் என்று சொல்லிக் கொண்டாலும் யானைக்கும் அடி சறுக்கும் என்பது போல நயன் விக்கி வாழ்க்கையில் அடுத்தடுத்து சறுக்கலை மட்டுமே சந்தித்து வருகின்றனர். அதே மாதிரி இயக்குனர் விக்னேஷ் சிவனும் போகிற பக்கம் எல்லாம் செக்கு தான். நடிகர் அஜித்தின் 62வது படத்தில் நீக்கப்பட்டதில் ஆரம்பித்து அடுத்தடுத்து கால் வைக்கிற இடம் எல்லாம் கன்னி வெடியாகத்தான் இருக்கிறது. சென்னையில் நடந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கான ப்ரோமோ வீடியோ, தொடக்க விழா, நிறைவு விழா என எல்லாவற்றையும் புதிய தொழில்நுட்பம் மற்றும் ஐடியாக்களுடன் இயக்கியிருந்த விக்னேஷ் சிவனுக்கு இதே மாதிரி மாநில தேசிய அளவிலான போட்டிகளை இயக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இயக்குனர் என்பதை தாண்டி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் வேலையிலேயே குறியாக இருந்த விக்னேஷ் சிவன் ஒருவேளை செஸ் ஒலிம்பியாடு மாதிரி ஏதேனும் நிகழ்ச்சிகளை இயக்க வாய்ப்பு கிடைத்தால் சென்று விடுவேன் என்று கண்டிஷன் போட்டிருக்கிறார். இதற்கிடையில் அஜித்தும் குறிப்பிட்ட காலத்திற்குள் படத்தை முடித்து கொடுக்க வேண்டும் என பதில் கண்டிஷன் போட்டதால் அந்த படத்தின் வாய்ப்பை நழுவ விட்டார் விக்னேஷ் சிவன். பட வாய்ப்பு போனது போகட்டும், ஈவெண்ட் மேனேஜ்மெண்டாவது கிடைக்கும் என்று காத்திருந்த விக்கிக்கு விரக்தி வந்ததுதான் மிச்சம். அவருக்கு கிடைக்க வேண்டியதாக இருந்த தமிழக அரசு நடத்தும் விளையாட்டு போட்டிகளை தொகுத்து வழங்கும் வாய்ப்பும் விக்குக்கு கிடைக்காமல் அருண் ராஜா காமராஜாவுக்கு சென்றது. இதனை கேட்டு டென்ஷனான விக்கி அவ்வப்போது இன்ஸ்டாவில் சோகமான ஸ்டேட்டஸ் போட்டு தனது மனநிலைமையை வெளிப்படுத்திய நிலையில், நானும் ரவுடிதான், காத்து வாக்குல ரெண்டு காதல் போல லோ பட்ஜெட் படத்தை இயக்கலாம் என முடிவெடுத்திருப்பதால் நயன்தாரா பீதியில் இருப்பதாக கூறுகின்றனர். திருமணத்திற்கு பிறகு தன்னை நிலைநிறுத்தவே படாதப்பட்டு வரும் நயன்தாரா இந்த சமயத்தில் கணவன் விக்னேஷ் சிவனுக்காக படம் தயாரித்தால் காசுக்கு பிடிச்ச விரயம்தான் என முணுமுணுக்கவே குடும்பத்தில் புகைச்சல் உண்டாகி இருக்கிறதா. ஆகையால் சில மாதங்களுக்கு ரவுடி பிக்சர்ஸ் சார்பில் எந்த படமும் வேண்டாம் என நயன்தாரா முடிவெடுத்திருப்பதால் குழந்தைகளை மட்டும் பார்த்து கொண்டு வீட்டிலேயே இருக்கலாம் என்ற முடிவுக்கு விக்கி வந்துவிட்டதாக கூறப்படுகிறது.